வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்னென்ன நியூஸ் பற்றி சொல்ல போகிறோம்டா, இன்றைக்கு முட்டாள்கள் தின வாழ்த்துக்களை சொல்ல போகிறார். யாருக்கு?
ஏப்ரல் 1 இன்றைக்கு. அதால் இன்னும் சிகரெட் புகைக்கும் உங்களுக்கு சில இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சில போஸ்ட் பார்த்துருக்கிறார். அப்போ சிகரெட் புகைக்கும் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றதை நான்
இது இனிய பிறந்த இந்த காமெடியை காலம்லேருந்து விட போகிறோம்னு சொல்லி விட்டுட்டா ஒரு மாதிரி.
விட்டுட்டார். அது ஒரு போன வருஷம் அந்த டவுனில் வந்து நிறைய ஊர்வலங்கள் செஞ்சுருந்தாங்க. அவங்க ஒரு வருஷம் செய்து கொள்கிறவங்க. ஓகே, இன்றைக்கு அடுத்தது பெறுவோம்.
சிகரெட் குடி எல்லாமே தேவையில்லாத விஷயம், செய்கிறாங்க எல்லாரும் முட்டாள், அதான் சொல்லுவார் கட்டாயம்.
அதுதான். ஓகே ஓகே.
அடுத்தது வந்து இளம் கோவன் அவர்கள், அதாவது வந்து வடமாகாண பிரதம செயலர் இளங்கோவன் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார்.
இளங்கோவன்,
அது மட்டும் இல்லாமல் மின்சார சபை ஒரு விடயத்தை சொல்லியிருக்கு. இந்த மின்கும்பல்களுக்கு அது மின்கும்பல்கள் பொருத்தப்படுவதற்கு கட்டணம் அதிகரிக்க வேண்டும் என்று.
அதாவது ரோட்டில் வந்து மின் அந்த டியூப் லைட்லாம் பத்து தானே, அதுக்கு வந்து மின்சார சபை கட்டணம் மரவிட போகுதான்.
கிட்டத்தட்ட 600 மில்லியன் ரூபாய் சவாலாக இருக்கு அமவைகளுக்கு இந்த மின் விளக்கல் சம்பந்தமாக.
அவையில் நல்ல சவாலாக தான் இருக்கும்.
இளங்கோவன் அவர்கள் சொல்லியிருக்கார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நீங்கள் அற விட்டால் நாங்கள் போஸ்ட்டு கட்டணம் அற விடுவோம். சரியா?
ஓ, உள்ளராட்சி மன்றங்களில் நட்டிருக்கீங்க ரோட்டு ரோட்டா போஸ்ட், அதுக்கெல்லாம் கட்டணம் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார்.
அதுக்கு கட்டணம் அற விடுவோம் அவர் சொல்லியிருக்கார். அப்படி மாறி மாறி ஒரு பிரச்சனை இருந்தது. அடுத்து வந்து எங்களுடைய அன்ரோ மார்சநாயக்கர், ஜனாதிபதி அன்ரோ மாரசநாயக்கர் அவர்கள்
ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதிக்குள் ஊழல்வாதிகள் எல்லாம் உள்ள தூக்கி போட்டுருவேமா
உள்ள சட்டவிரோதமான சொத்துக்கள் எல்லாம் அரசு உடைமையாக்கப்படும் பட்டும் டும் டும்.
படும் என்றது. எஸ்,
அடுத்தது வந்து சரத் பொன்சேகா அவர்கள் ஏற்கனவே இந்த அதாவது வந்து இராணுவ அதிகாரிகள் மேலே விதித்த பயணத்தடையை ஓரளவுக்கு வரவேற்றிருந்தவர், இராணுவ அதிகாரிகள் போர்க்குற்றம் செய்தன்றதையும் ஒப்புக்கொண்டவர். அந்த வகையில் யார் யார் என்னென்ன போர்க்குற்றம் செய்தவர்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஒப்புக்கொண்டிருக்கிறவர்.
அதையும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் விலை குறைந்து விட்டது, கேஸ் விலை ஏற்றம், ரைட்டா?
பெட்ரோல் விலை குறைப்பு, கேஸ் விலை ஏற்றம்.
இது தொடர்பாக தான் பார்க்க போகிறோம்.
10 ரூபா கூட்டி, சாரி 10 ரூபா குறைச்சி 420 ரூபா கூட்டியிருக்கான்.
420 ரூபா கூட்டியிருக்கிறார்கள். 168 ரூபா 5 கிலோ கேஸுக்கும் 12.5 கிலோ கேஸுக்கு வந்து 420 ரூபாயும் கூட்டியிருக்கணும் என்ன?
அப்படியா? சரியா.
ரைட், ஓகே. இப்போ தொடர்ந்து காணொலிக்குள்ளே போகலாம். முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்ரோ மாரசநாயக்க அவர்கள்
அவர்கள் வருகின்ற 8ஆம் தேதிக்குள் ஊழல்வாதிகளை பிடித்து சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்ய
அவர் அரசுடைமையாக்குவேன் என்று சொல்லியிருக்கார்.
பறிமுதல் அரசு உடைமையா?
அரசுடைமை பறிமுதல் செஞ்சாதே அரசுடைமை தானே.
ஓகே ஓகே. அப்போ நீங்கள் கதைங்க. சரி, கதைங்க.
சரி, அரசுடைமை ஆக போகிறேன்னு சொல்லியிருக்கார்.
ஆ எஸ்
அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலையும் ஜனாதிபதி தேர்தலையும் விடப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனம் தான்.
எஸ்.
எல்லா பிரச்சார கூட்டத்திலையும் இதே தேர்தல் விஞ்ஞானம் ஒரே போட்டோ காப்பி அப்படியே இருக்குது. கொண்டாவில் இருக்கிற பணத்தை கொண்டு வருவன், ராஜபக்சக்களை தூக்கி உள்ளே போடுவன். அது மட்டும் இல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஊழல் சம்பந்தமான மத்திய வங்கி பிணைமுறி வழக்கு எல்லாம் சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுப்பேன் எப்போ சொன்னவர்?
தேர்தல்
ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் சொல்லப்பட்ட விடயம்.
இப்போ உள்ராட்சி தேர்தலும் அதே வாக்குறுதிகள் நடந்தால் எல்லாம் நடக்காட்டிக்கு சரி அவர்களுக்கு
உள்ளூராட்சி தேர்தலில் சொல்ல பாருங்க விடயம். தரக்காட்டிக்கு அடுத்த தேர்தலில் முன்வைக்கப்படும். மாநசபை தேர்தலில் இதே விடயம் முன்வைக்கப்படும் என்றுதான் ஒரு
எஸ் மாகாண சபை தேர்தல் கட்டாயமாக நடக்கும் என்று அங்கே உறுதியளிச்சிருக்கு.
நடக்கும் சொல்லியிருக்கின்றார்கள்.
எஸ்,
மாநசபை தேர்தலையும் இதே தேர்தல் விஞ்ஞாபனம் முன்வைக்கப்படுதா
நாங்கள் 21ஆம் தேதி வரைக்கும் பொறுத்து பார்க்கலாம். ஏன்னா நேற்றைய காணொலியில் வந்து சொல்லியிருந்தோம், அனுரகுமார திஸாநாயக்க 21ஆம் தேதிக்கு முன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 7 சூத்திரவாதிகளை உள்ள தூக்கி போடுவேன், சரி அவர்கள் தொடர்பான தகவலை வெளியிடுவேன் என்று சொல்லியிருந்தேன்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை என்று சொல்லியிருந்தவர். அப்போ பார்க்கலாம்.
பாப்பா 21ஆ 8ஆ
21 மட்டும் காத்திருந்து காத்திருந்து.
10 இருந்து சரி, ஓகே, அடுத்தது
ஓகே, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி சபைகள் என்று சொல்லிக்க நாங்கள் இந்த உட்கட்டமை சம்பந்தமாக கட்டாயம் பேசி ஆகணும்.
பேசி ஆகணும்.
அந்த வகையில் மின்சார சபை வந்து அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மின்குமிழ், தெருவோர மின்குமிழ் இருக்குதானே, அதுகளுக்குரிய கட்டணத்தை ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி அதிகரிச்சோன்னு இருக்காம் என்று அந்த நடந்த ஒரு கூட்டத்தில் ஆளுநருக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்கிறார்கள்.
எஸ், ஆ ஓ எஸ் எஸ் சொல்லுங்க சொல்லுங்க, எஸ் சொல்லுங்க.
அவர்கள் சொல்கின்ற என்னப்பா ஜேஎஸ் ரஜினி மாதிரி.
ம்
அப்போ அந்த கூட்டத்தில் அவர்கள் சொல்லுன்ற பொழுது இளங்கோவன் அவர்கள் சொல்லியிருக்காரு என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படி கூட்டுங்க பிரச்சனை இல்லை, அதே மாதிரி நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களில் நீங்கள் போஸ்டுகள் நடுறதுக்கு இலவசமாக தான் இது வரைக்கும் விநியோகித்திருந்த நாங்கள், இனி அதற்கு நாங்கள் காசு வர போகிறோம்,
ஓ ஓ என்ன பிரச்சனை? ஏன்னா நான் கட்டுற டேக்ஸ் வந்து அந்த மின்குவில் போடுறதுக்கு, ரோட்டு போடுறதுக்கு எல்லாம் டேக்ஸ் நான் கட்டுறோம் தானே.
அதுக்கு டேக்ஸும் மேலதிகமாக போகுது, அதுக்கான கட்டணமும் போய் கொண்டிருக்கு.
ஓ அதுக்காக இப்போ ரோட்டில்
இனி அந்த மின்குமிழ் கட்டணம் இருக்குல்ல, மின்குமிழ் எரியறதுக்கு கொண்ட மின்சார கட்டணம் இருக்கும் இல்லையா, அதையும் எங்களோட கட்டணத்தோட சேர்க்கிறதுக்கு ஆப்பு
ரோட்டில் இப்போ ரோட்டில் பல்பு போட்டால் அதுக்கு வந்து எங்களோட மின்சாரத்தில் கழிக்க போகிறோமா?
ஏதோ ஒன்று சொல்லி கொண்டிருக்கேன்.
நீங்கள் எதெல்லாம் செய்யுங்க, கடைசியில் நாங்கள் தான் சிக்கப்பட போகிறோம்.
இப்போ நீங்கள் மாறி மாறி சண்டை பிடிச்சோன்னுங்க, நீங்கள் அதுக்கு கூட்ட நீங்கள் இதுக்கு கூட்டுங்க, கடைசியாக எல்லாம் அங்கே ஆடில் விடிய போகுது விடிய போகுது முடிய போகுது, எல்லாமே எங்கிறதுல தான் விட போகுது.
ஓ எங்களோட தலையெல்லாம் வந்து முடிய போகுது. ஆனால் நல்ல கேள்வி, எனக்கு நல்ல பதில் உண்டு. நீங்கள் மின்குமிழுக்கு கூட்டுங்கோ, நாங்கள் போஸ்ட் கடையை கூட்டுறோம்.
நாங்கள் இது கூட்டுறோம், மாறி மாறி கூட்டுவோம், எல்லாம் கூட்டி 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 கடைசியாக முடிய போகிறது.
ஆனால் நல்ல நல்ல கருத்து உண்டு, நல்ல கருத்து உண்டு.
நாங்கள் நல்ல கருத்து உண்மையிலேயே இந்த உட்கட்டமைப்பு வசதிகள்னு சொல்லப்படுகின்ற பொழுது இது மக்கள் நலன் சார்ந்து தான் இருக்கணுமே ஒழிய அரசாங்க நலன் சார்ந்து இருக்கணுமே, அரசாங்கம் நலன் சார்ந்து இருக்கக்கூடாது.
அரசாங்க நிலம் சார்ந்ததாக இருக்கக்கூடாது, அல்லாத அரசு அதிகாரிகளை நிலம் சார்ந்ததாக இருக்கக்கூடாது.
இவர்கள் தங்களுக்கு சவாலுன்னு டக்குண்டு மக்கள் மேலே கை வைக்கணும்.
மக்கள் வந்து திணிக்கிறது அந்த மலையக பகுதியில் வந்து அந்த அரசு அதிகாரிகள் போய் வர கஷ்டமாக வந்து வேறு ஒரு இடத்துல இருக்கிற அந்த பிரதேச கட்டடத்தை இன்னொரு இடத்துல போட போகிறாங்களா?
அந்த இது மணியா இருக்கு.
பார்லிமெண்ட்ல பெரிய பிரச்சனையாக போனது என்ன?
இல்லை, இது என்ன பிரச்சனைண்டா, இப்போ ஒரு 5 பேருக்கு பிரச்சனைன்றதுக்காக இருக்கிற ஒரு 10,000 பேர் இருக்கிற மக்கள் தொகையில மக்களுக்கு சிக்கலான விஷயங்களை கொண்டாடினோம்.
ம் என்ன பையன் அங்கே 2 லட்சம் மக்கள் இருக்கான்.
2 லட்சம் மக்கள்னா அவ்வளோ பேருக்குமான சிக்கல் நிலைமை ஒன்று இங்கே வரப்போகுது.
என்னையா செய்றீங்க? என்ன சரி
அப்போ அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் என்று வரைக்கும் நாங்கள் அதில் இந்த விலை சம்பந்தமாக பார்க்கணும் பொழுது பெட்ரோல்கிட்ட விலை குறைஞ்சிச்சு 10 ரூபாய்.
பெட்ரோல் ஓ 10 ரூபா குறைஞ்சிருக்கு, முறுக்கலாம்.
இனி சும்மா முறுக்கலாம்.
ஆனா முறுக்குறதுக்கு வீட்டுல காசு தர மாட்டாங்க. ஏனென்றா காசுக்கு காசு கூட்டிட்டாங்க.
காசுக்கு கேஸுக்கு காசு கூட்டிட்டு 420 ரூபா 12.5 கிலோகிராம் கேஸுக்கும் 5 கிலோகிராம் கேஸுக்கு 168 ரூபாயும் கூட்டப்பட்டிருக்கிறது. லாஃப் எரிவாயு, லாஃப் என்றால் நீங்கள் பாவிப்பீங்க அந்த மஞ்சள் கலர் லாஃப் எரிவாயுக்கு கூட்டியிருக்கு.
எஸ், பெட்ரோலை முறுக்குங்கோ, கேஸை அணையுங்கோ.
ஆனால் இங்கே எப்படி சொல்லியிருக்கிறார்கள், அப்படி சொல்லல, அப்படி கூட்டியிருந்தால் இதான் நிலைமை உண்மையிலேயே.
எஸ்
உண்மையிலேயே. ஆனால் எனக்கு இந்த கேஸ் விலை குறைக்கப்பட்டாலும் பெட்ரோல் விலை குறைக்கப்பட்டாலும் பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா பழைய ஞாபகம் பெருமா இல்லையா?
எஸ் எஸ்.
ஏண்டா நல்லாட்சி காலத்தில் எல்லாத்தையும் குறைச்சிட்டு கடைசியாக என்ன ஒரு அரகலய போராட்டம் உண்டு வந்து முடிஞ்சு. அப்போ இப்படியான பல விடயங்கள்
ஆனா அதுல எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல எங்களுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், எங்களுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியாது, ஏனால் இது வந்து மக்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சியா,
மக்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த நாங்கள் ஏற்கனவே சொல்லுவோம் மட்டும் மறந்துட்டேன். அந்த முதல்ல என்ன நியூஸ் சொன்னாங்கள்ட்டா அந்த 8ஆம் தேதி ஏப்ரல் 8ஆம் தேதிக்குள்ள ஊழல்வாதிகளை பிடித்தருவன்,
ஊழல்வாதிகளை எல்லாம் பிடிச்சி உள்ள போடுவேமா.
ஊழல்வாதிகளை பிடித்து உள்ளே போடுவேன் என்றதையும் விட 8ஆம் தேதிக்குள்ளே அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் அரசுடைமையாக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அரகலய போராட்டத்தின் போது ஒரு வீடொன்று தீப்பற்றி எரிஞ்சிருக்கின்றது.
எஸ்,
ஆனால் அந்த வீட்டு உரிமையாளர்களுக்கு அந்த அதற்குரிய நிவாரணமோ அல்லது நஷ்டோட வழங்கப்படவில்லை. அது யாருக்கு போயிருக்குன்னா மஹிந்த ராஜபக்ச போயிருக்கு, அதையும் சொல்லியிருக்கு.
அதையும் சொல்லியிருக்கிறார்.
அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு உரிமை பத்திரம் தொடர்பான ஊழல் ஒன்று நடந்திருக்கு, அது தொடர்பான நடவடிக்கையும் எடுக்கப்பட வேண்டாம். அந்த காசு வேண்டினால் வீட்டு உரிமையாளர் விட காசு வேண்டினால் வீட்டு உரிமை பத்திரம் வந்து இன்னொரு ஆள்ட பேர்ல
எஸ், நடந்திருக்கு நடந்திருக்கு, ஆதாரம் இருக்கு இருக்கு, அதை வழிகாட்டுவோமா இல்லையா? அது எங்கட பார் லைசன்ஸ் மாதிரி தான் அந்த கதையை.
இருக்கு. பார் லைசன்ஸ் கிடப்பில் போடப்பட்ட மாதிரி இது கிடப்பில் போடப்படுமா, உகண்டா விஷயம் கிடப்பில் போடப்பட்ட மாதிரி இது கிடப்பில் போடப்படுமான்ற கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கு.
எஸ், கிடப்பில் போடப்படுமா? எஸ்,
இப்போ வர வர தேசிய மக்கள் சக்தி மேல இருந்த நம்பிக்கை தென்னிலங்கை மக்களுக்கும் சரி எங்களுடைய வடகிழக்கு மக்களும் சரி ஓரளவு குறைந்திருக்கின்றதான் உண்மை.
வடக புலக்கில்
அது அவர்கள் அவர் கூட்டத்துக்கான விஷயங்கள் என்ன செய்ய போகின்றார்கள் தெரியல.
கூட்டுறாக்கு ஒரு தும்பு தடியார கொடுத்தா நல்லா கூட்டிக்குவீங்க.
தொடர்ந்துமே அடி விழுந்தோண்டே இருக்கு. இவர்கள் எதிர்கட்சி சொல்லவே வேண்டாம், சும்மா இப்போ பெரும்பாலுமே எங்களோட நாட்டில் இருக்க
அது கூட்டுற வேலை தான்.
எதிர்கட்சி செய்கிற விஷயமே இந்த பழி வாங்குற பழி சொல்கிற அரசியல் தான்.
அரசாங்கத்துக்கு எதிராக கதைக்கிறதான் வேலை.
அப்போ
நல்ல அவருக்கு நல்லா செய்யதோ கெட்ட செய்தோ ஒன்றும் இருக்கு, நாங்கள் கதைப்போம்.
கதைக்கிற வேலை. அப்போ இவர்கள் செய்கிற செயற்பாடுகளும் அவருக்கு ஒரு தீனி போடுற மாதிரி இருக்குன்னு.
தீனி.
அப்போ அந்த வகையில் இப்படியான விடயம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிற இதே சந்தர்ப்பத்தில் இன்னொரு விடயம் வந்து இந்த பயணத்தடைகள் தொடர்பான பல சர்ச்சைகள் இடம்பெற்றிருந்தது. ஒன்று வந்து எங்கள் சவேந்திர சில்வா முன்னாள் இராணுவத்தில் சவேந்திர சில்வா, அது மட்டும் இல்லாமல் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, அப்படி பல பேருக்குரிய தடை விதித்திருந்தார்.
எஸ் எஸ், பிரித்தானியா தடை விதித்திருந்தது
அந்த தடை தொடர்பாக தென்னிலங்கை பரப்பில் இருந்து பலரும் விமர்சனங்கள் சென்றன. நேற்றைய தினம் ஒரு போராட்டம் கூட நடந்தது. விமல் வீரவன்ச தலைமையில் கொழும்புல வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இராணுவத்திற்கு ஆதரவாக என்ற துணைப்பொருளில் ஒரு போராட்டம் நடந்தது.
ராணுவத்துக்கு ஆதரவாக, மக்களுக்கு எதிராக.
மக்களுக்கு எதிராக கொண்ட ஒரு மக்கள் போராட்டம்
இல்லை, அப்படி இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் இராணுவ வீரர்கள் தேசிய வீரர்கள் தான், நான் ஏற்றுக்கொள்கிறோம்.
இல்லை. ஆனால்
நாட்டை பாதுகாப்பவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் தான், ஆனால் குற்றம் நிலைத்தவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணுமா?
இது இது வந்து
இதைத்தான் எங்களுடைய சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கிறார், ராணுவ தளபதி.
பொதுமக்கள் போராட்டம் என்று தான் போய் அது நடந்தது. ஆனால் அதை கட்டி அமைச்சது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா விமல் வீரவன்ச. ஏற்கனவே தெரியும், விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர் எல்லாம் ஒரு இனவாதம் பேசுகின்ற அரசியல் பரப்பை நடத்துகிறவர்கள். அப்போ அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் அப்படித்தான் இருந்திருக்கு. பொதுமக்கள் போராட்டம் என்று நாங்கள் முழுமையாகவே கருத முடியாது.
எஸ், இல்லை, அவரும் அவருடைய கட்சிக்காரன் தான், பொதுமக்கள்.
இப்போ பொதுமக்கள் போராட்டம் வந்து நியூஸில் கொடுப்பார்கள். ஆனால் அந்த கட்சி சார்ந்த மக்கள்லாம் நிற்பார்கள் அதில். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அது இதில் நான் என்னதை சொல்ல வந்தேன்னா, சரத் பொன்சேகா அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்னென்று இவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்றுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா முன்னைய காலகட்டங்களில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் உடனடியாக இவரை சிறையில் அடைத்ததுக்கான காரணம் இந்த இராணுவ பரப்புரை செஞ்ச பிள்ளைகள் சம்பந்தமாக என்று பேசப்பட்டது. இருந்தாலும் கூட அவர் சொல்லிக்க என்ன சொல்கிறாருன்னா, யார் அவர் பேர் என்ன, சுனில் ரத்நாயக்க. சுனில் ரத்நாயக்க இராணுவ தளபதியாக இருக்கின்ற பொழுது மிரிசிவில் ஒரு ஆளை கொன்றிருந்தார்.
ரத்நாயக்கா இராணுவ தளபதி
அது தெரிய வந்துடும் என்று அவருடைய வீட்டு உறுப்பினர்களை, குடும்ப உறுப்பினர்களையே வெட்டி கொண்டிருந்தார்.
அவரை வீட்டில் எல்லாரையும் வெட்டி கொண்டிருந்தார்.
அப்போ இப்படியான விடயங்கள் நடந்தவர்களை இவர் உள்ளே போடப்பட்டார். இருந்தாலும் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் வந்து இதை உடனே வெளியில் எடுத்துட்டார். காரணம் என்ன சொன்னவே, இராணுவ தளபதி என்றபடியாக வெளியில் எடுத்தோம்னு சொல்றாங்க.
காரணம் என்ன சொன்னீங்க? இராணுவ தளபதி.
அப்போ இராணுவ தளபதி பிழை செய்யலாமா?
அதையும் அவர் பொன்சேகா அவர்கள் வந்து விமர்சிச்சிருக்கார். அது பிழையான விஷயம்
இராணுவ தளபதி பிழை செய்யலாமா? அது மட்டும் இல்லை, வசந்த கருணாவோட 11 மாணவர்களின் கடத்தல் சம்பந்தமான குற்றம் ஒன்று வசந்த கருணாவோட மேலே இருக்கு.
இருக்கு.
ஆனால் அது தொடர்பாக அவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படலை.
எங்களுடைய சரத் கடால் என்ன எங்களுடைய இராணுவ தளபதி, முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் குற்றம் சுமத்திருக்கிறார்.
சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். உண்மையிலேயே
தன்னையும் பொய் குற்றச்சாட்டு சாட்டி தான் உள்ளுக்கு அனுப்பினவர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
உள்ளுக்கு அனுப்பினர் சொல்லியிருக்க. இப்போ எலி என்னத்துக்கு விளக்கு மாத்தோட போதுன்னு தான் எங்களுக்கு விளங்குது இல்லை. ஏன் இப்படி இவர் இப்படியான அரசுக்கு எதிராக, ஏற்கனவே அரசுக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்கிறதுல ஒருவர் அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைக்கிறதுல முக்கியமான பங்கு இவருக்கு இருந்தாலும் கூட இராணுவ தளபதிகள் மேலே திடீரென்று இவர் இப்படி ஒரு விடயத்தை சொல்லிக்கு அந்த தென்னிலங்கை மக்கள் மத்தியிலையும்
அரசாங்கத்துக்கு எதிராக. ஆனால் அதே நேரத்தில் வந்து இராணுவங்களை புகழை அரசாங்கம் காப்பாற்ற வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
என்ன சொல்லியிருக்கிறேன். அப்போ ரெண்டு விதத்துலையும் காய்ச்சிருக்கேன், அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்து. ஆனால் உண்மையிலேயே இந்த இராணுவ தளபதிகள் மேலேயோ இராணுவத்தின் மேலேயோ ஒரு தவறான குற்றத்தை இழைக்கின்ற பொழுது அதை காரணம் காட்டி மக்கள் மத்தியில் ஒரு தவறான கருத்துக்களையும் விதைக்க முடியும். அதை இருந்தாலும் கூட அவர் ஏன் இப்படி சொல்லியிருக்கிறார் என்கிற விஷயம் இந்த அரசியல் காரணம் இன்னுமே விளங்கலை. ஏன்டா உண்மையிலேயே தென்னிலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியலை நம்ப முடியாமல் இருக்கு.
எஸ் எஸ் தமிழ் அரசியல்வாதிகளே
இப்போ திடீர் திடீரென்று தோசி தமிழ் அரசியல்வாதிகள் மேலே முழு நம்பிக்கை வையுங்கள்
மையுங்கள், எங்களோட உள்ராட்சி தேர்தலை குத்து குத்துங்கள்.
என்று நாங்கள் சொல்லல, மொயின்ராஜ் அவர்கள் சொல்கிறார். சரி,
அப்படி ஒன்றும் இல்லை. இன்னும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கட்சி பார்க்காதீர்கள், எதையும் பார்க்காதீர்கள். உங்களோட ஊருக்கு நல்லா செய்வார்களா போடுங்கள். ஓ
உள்ளூராட்சி தேர்தல்னா உங்களோட ஏரியாவுக்கு அந்த அவை என்ன செஞ்சிருக்கணும், ஏரியாவில் அவை மதிப்பு எப்படி இருக்குது என்றதை பார்த்து தான் நீங்கள் போடணும்.
மதிப்பு அப்படி இருக்கு. மற்றது வந்து அபிவிருத்தி என்பது வந்து டியூப்லைட் போடுறது, ரோட்டு போடுறதுன்னா அபிவிருத்தி அல்ல. அதையும் தாண்டி அபிவிருத்திகள் இருக்கிறது.
ஒரு கட்டத்தில் இருந்தது எங்களுக்கு டியூப்லைட் போடுறது எல்லாம் ஒரு அபிவிருத்தியாக இருந்த யுத்த காலப்பகுதியில் இருந்தது.
அதே அந்த யுத்தம் முடிந்து ரோட்டு பள்ளங்களா இருக்கு. இப்போ எல்லா இடம் காப்பேட் ரோட் பெரும்பாலான இடத்துல போட்டு சில இடங்களில் போடல, அதையும் வைத்துக் கொண்டு ஆகணும்.
அதோட சேர்ந்து அதை தாண்டி அபிவிருத்தியும் தேவை.
ஆனால் இப்போ இருக்கிற உள்ளாட்சி தேர்தல் போட்டியிடுபவர்களுடைய அந்த அறிக்கையில பார்த்தால் ரோட்டு போடுறது டியூப் லைட் போடுறது, ரோட்டு போடுறது டியூப் லைட் போடுறது, ரெண்டும் தான் அபிவிருத்தி என்ன மாதிரி அபிவிருத்தி.
டியூப்லைட் கம்பெனிக்கு தான் இது அபிவிருத்தி ஒழிய
அதையும் தாண்டி மக்களுடைய உளம் சார்ந்தது, அடிப்படை பிரச்சனைகள் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, குடும்ப வன்முறைகள் சார்ந்தது, இளைஞர்கள் பெண்களுக்கு சார்ந்தது, முதியோர்கள் சார்ந்தது, சிறுவர்கள் சார்ந்தது என்று நிறைய அபிவிருத்தி உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வருமானம் எல்லா ரீதியாகவும் செய்ய வேண்டி இருக்கிறது.
இளைஞர்கள் பெண்கள்
அதை யார் குறிப்பிட்டு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு டொக் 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 டொக்.
இன்னும் கூட வாக்கள் அளிக்கிறதுல ஐயப்படாதீங்க. உண்மையிலேயே இப்போ ஒரு
ஐயப்படாங்க. தேர்தலுக்கு வாக்கை கட்டாயமாக போடுங்கள்.
சில விஷயங்களை நாங்கள் இந்த கட்சிக்கு எதிரானவர்கள் வந்து கட்சி சார்ந்து யோசிக்க வலிக்கிடுவார். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கட்சி சார்ந்து தான் நீங்கள் முடிவெடுத்தாலும் கூட உங்களோட ஏரியாவுக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறார் என்ற விஷயங்களை நீங்கள் பாருங்க.
எஸ் எஸ்
உட்கட்டமைப்பு வசதிகள் அடுத்த காலகட்டத்தை நோக்கி செல்லுமா என்கிற விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
என்று சொல்லுங்க. மற்றும் அவர்களுடைய தேர்தல் சார்ந்த அந்த அறிக்கைகளை கட்டாயமாக வாசியுங்க.
அறிக்கை, அந்த அறிக்கை வாசிக்க உங்களுக்கு சிரிப்பு வந்து வேண்டாம், குவீர் சிரிப்பு வந்து வேண்டாம் போடாது.
போடாதீங்கோ. சோகமாக ஓ இவர்கள் ஓகே என்று இப்படி தலையாட்ட முடியுமாக இருந்தால் போடுங்க அவர்களுக்கு.
ஓகேண்டா போட்டு விடுக்கு போடுங்க. சரி, இப்போ இதுதான் இன்றைய செய்தியாக இருக்கு. அடுத்த இன்னொரு முக்கியமான செய்தி, உடையார்கட்டு நாயாறு பகுதியில் ஒரு கடலுக்கு சென்ற யுவதிகள் வந்து உண்மையிலேயே கடலோடு அடித்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள்.
ம்.
அதில் ஒருவரை தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்ட இடத்துல அவர் சடலமாக மீட்கப்பட்டார். இன்னும் இருவர் வந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். அந்த வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நபர் வந்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், ஒருவர் இன்னுமே அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இது ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்டா, உண்மையிலேயே இந்த விடயம் வந்து நான் சொல்றதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ காலநிலை வந்து படு மோசமாக இருக்கின்றது.
வந்து இயற்கையாக ஒருவர் மரணிப்பது, திடீர் விபத்துகள், அதுகளில் வந்து விபரிப்பது, பைக் ஆக்சிடென்ட்ஸ், மற்ற கடல் குளங்களுக்கு வந்து ஆழம் அறியாமல் போய் விழுந்து சாகிறது போன்ற விடயங்களை வந்து ஏற்றுக்கொள்ள தவிர்க்கலாம்.
தயவு செஞ்சு திடீர் விபத்துன்றது வேற, போய்விட போட ஏற்றுக்கொள்ள முடியாது. தயவு செஞ்சு ரெண்டு விடயங்களை செய்யுங்க.
இயன்ற அளவு தவிருங்க.
ஒன்று வந்து நீங்கள் கடலுக்கு செல்றதை தவிர்த்து கொள்ளுங்கன்னு நான் சொல்ல, நீங்கள் ஃபன் பண்ண தான் வேண்டும். ஆனால் சரியான அவதானமாக இருங்கோ. பாதுகாப்பு வலயங்கள் என்று சொல்லப்பட்ட இடங்களுக்கு மட்டும் போங்க, வேறு இடங்களுக்கு போகாதீங்க. காலநிலையை பார்த்து கடலுக்கு போங்க. அது மட்டும் இல்லாமல் மது போதையில் தயவு செஞ்சு கடலுக்கு போகாதீங்க.
போகாதீங்க.
அது ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விடயம். இந்த பெண்கள் அப்படி போகல, இவர்கள் தவறான போய் அந்த இடத்துல ஏதோ பல பாசியதுகள் இருந்தபடியாக அந்த இடத்துல கால் வச்சு ஏதோ அலை எடுத்துகிட்டு போயிருக்குன்னு சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த விடயங்கள்ல அவதானமாக இருங்கோ. சில விடயங்கள் அரசியல் பரப்பில் மட்டும் சிந்திக்காமல் நாங்கள் இந்த பரப்பிலையும் சிந்திக்கணுன்றதுக்கு வழியாக இந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நாங்களும் உங்களோட இணைந்திருக்கிறோம்.
எங்களுடைய Muspaththi சேனலில்.
எங்களை மொயின்ராஜ் அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.